சினிமாவை விட்டு விலகும் சோபிதா. சினிமாவை விட்டு விலகும் சோபிதா. தமிழில் மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் வானதி கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமான சோபிதா துலிபாலா தெலுங்கு, இந்தி படங்களிலும் நடித்து இருக்கிறார். சமந்தாவை விவாகரத்து செய்த தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை காதலித்து இரண்டு மாதங்களுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டார். திரைப்படங்கள் மற்றும் வெப் தொடர்களில் பிஸியாக இருக்கும் சோபிதா துலிபாலா தற்போது சினிமாவை விட்டு விலகும் கடுமையான முடிவு எடுத்து இருப்பதாக தெலுங்கு திரை உலகில் தகவல் பரவி உள்ளது. சோபிதா துலிபாலாவை இந்தி படங்களில் நடிக்க வைக்க இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் அணுகினர். அவர்களிடம் தனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இருப்பதால் சினிமாவை விட்டு விலகி இருக்க முடிவு செய்து இருக்கிறேன் என்று சொல்லி நடிக்க மறுத்து விட்டாராம். குழந்தை பெற்று சில வருடங்களுக்கு பிறகு தனக்கு கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கதைகள் அமைந்தால் நடிப்பது குறித்து யோசிப்பேன் என்றும் தெரிவித்து உள்ளாராம். குழந்தை பெற்றால் கிளாமர் குறைந்துவிடும் என்ற பயத்தில் விவாகரத்து பெறக்கூட தயாராக இருக்கும் நடிகைகள் மத்தியில் சோபிதா துலிபாலாவின் முடிவு பாராட்டுக்குரியது என்று ரசிகர்கள் பதிவு வெளியிட்டு வருகிறார்கள். சினிமாவை விட்டு விலகும் சோபிதா.